ஓம் சரவணபவாய நமக. அனைவரும் நலமுடன் இருக்க இறைவனை மனதார பிரார்த்திக்கிறேன். வணக்கம். எந்த சூழ்நிலையிலும் நிதானமாக செயல்பட்டு எண்ணியதை நிறைவேற்றிக் கொள்ளும் கும்பராசி நேயர்களுக்கு இந்த வருட குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கு? இதுவரை சகோதரஸ்தானமான மூன்றாம் ராசியில் இருந்து வந்த குரு பகவான் 1/5/2024 தேதி சுகஸ்தானமான நான்காம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். சுகஸ்தானத்தில் இருக்கின்ற குரு தான் நின்ற ராசியிலிருந்து ஐந்தாம் பார்வையாக அஷ்டமஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையாக தொழில் ஸ்தானத்தையும், ஒன்பதாம் பார்வையாக விரயஸ்தானத்தையும் பார்வையிட இருக்கின்றார். குரு சுகஸ்தானத்தில் நிற்பதால் கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். வர்த்தகம் தொடர்பான செயல்களில் சிந்தித்து செயல்படவும். உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கமான சூழல் உண்டாகும். நறுமண பொருட்களின் விஷயத்தில் சற்று கவனம் வேண்டும். உறவுகளின் வழியில் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். புதிய முயற்சிகளில் மாறுபட்ட அனுபவம் கிடைக்கும். தொழில் சார்ந்த நிபுணர்களின் ஆலோசனைகளால் மாற்றங்கள் ஏற்படும். குரு ஐந்தாம் பார்வையாக அஷ்டமஸ்தானத்தை பார்ப்பதால் எந்த ஒரு செயலையும் மேற்கொள்ளும் பொழுது சூழ்நிலை அறிந்து முடிவெடுக்க வேண்டும். எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகளின் மூலம் மாற்றங்கள் உண்டாகும். மறைமுகமான வருமானங்களால் கையிருப்புகள் அதிகரிக்கும். மற்றவர்கள் மீதான கோபங்களை குறைத்து கொள்வது நல்லது. குரு ஏழாம் பார்வையாக தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதால் தந்தை வழியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். வியாபாரங்களில் அபிவிருத்திகள் உண்டாகும். உடற்பயிற்சி சார்ந்த விஷயங்களில் தெளிவுகள் ஏற்படும். எந்த ஒரு செயலையும் நேர்மறை சிந்தனையுடன் அணுகி வெற்றியடைய வேண்டும். குரு ஒன்பதாம் பார்வையாக விரயஸ்தானத்தை பார்ப்பதால் வாழ்க்கை துணைவரின் விருப்பங்களை நிறைவேற்றி வைப்பீர்கள். புதுவிதமான பயணங்களை மேற்கொண்டு மனம் மகிழ்வீர்கள். மற்றவர்கள் பற்றிய தனிப்பட்ட விஷயங்களை அறிவதில் ஆர்வம் ஏற்படும். கடன் சார்ந்த நெருக்கடிகளை குறைப்பீர்கள். கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வருட குரு பெயர்ச்சி வியாழக்கிழமை தோறும் மகான்களை வழிபாடு செய்து வர குடும்பத்தில் ஒற்றுமையும் சேமிப்பும் அதிகரிக்கும். நன்றி.